ஹலோ நண்பர்களே, இந்தமாரி காயின் எஃபெக்ட் வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன க்ரியேட்டிவிட்டி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்ட்டு நான் சொல்கிறேன். ஒரு நியூ டாக்குமெண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. 10x10 வச்சுக்கோங்க. ரெசல்யூஷன் 150 வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருவோம். ஒரு சர்க்கிள் ஒன்று போட்டுக்கலாம். சர்க்கிள் பண்ணிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஷிஃப்ட்டு ஸ்பேஸ் பாரு கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. எனக்கு இது போதும், நான் அதனால் ஓகே கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு இங்கே என்ன கலர் இருக்கோ அது இங்கே வந்து காட்டும். நம்ம ஓகே கொடுத்துருக்கேன். Again control J. நம்ம வந்து இது ஒரு ரிங்கு மாதிரி பண்ண போகிறோம். ரவுண்டு மட்டும் தான், இந்த உள்ளே இருக்கிறது வேண்டாம். இதுக்கு ஐஸ் வந்து எடுத்து விட்ருக்கலாம். பேக்ரவுண்டில் ஆஃபர் பண்ணிக்கலாம். மணிமணி எலிப்ஸ் டூல் போகலாம். அதே ஒரு சர்க்கிள் ஒன்று போடுங்க. ஆல்டி ஷிஃப்ட்டு ரிங்கு நம்ம கரெக்டாக போடணும். நம்ம ரவுண்ட் போட்டோடனே இந்த மாதிரி ஒரு வட்டம் கிடைக்கும் நண்பா. ஓகே கொடுத்துட்டு பேக்ரவுண்ட்லேயே ஆன் பண்ணி விட்டு இதை நம்ம கலர் மாற்றிக்கலாம். இந்த கலர் கூட நான் காப்பி பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன கலர் வைக்கிறீங்களோ அதேமாரி இந்த கலரும் கொடுத்துங்க. மறுபடியும் இந்த கலர் ஓப்பன் பண்ணிக்கலாம். மறுபடியும் அதுக்கு ஒரு கலர் கொடுத்துக்கலாம். அந்த கலர் காப்பி பண்ணலாம், நம்ம இங்கேயே கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் இது டபுள் கிளிக் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு எம்போஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எம்போஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சர்க்கிள் இது இருக்குங்களா, இந்த ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கலாம். நம்ம டெப்த்து ஸ்ட்ரோக்கு உங்களுக்கு மாற நம்மளுக்கு வந்து தெரியும். அங்கே பக்கத்துலேயே எவ்வளோ ஸ்ட்ரோக் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். கிரேடியன் ஓவர்லே ஓப்பன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதுதான் கொஞ்சம் ஏற்றிங்க. ஓகே கொடுத்துருங்க. நம்ம என்ன இங்கே என்ன ஒர்க் பண்ணோமோ அதையே கண்ட்ரோல் ஜே கொடுத்துக்கோங்க. அப்படியே எஃபெக்ட்ஸ் அப்படியே கண்ட்ரோல் ஜே கொடுத்துக்கோங்க. சின்னது பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு ஒரு கலர் கொடுத்துக்கலாம். அப்படியே அகைன் கண்ட்ரோல் ஜே. இதில் போயிட்டு தருவீங்களா இந்த பேத்து டூல் இதை எடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு கொஞ்சம் பெருசாக்கிங்க. பண்ணிட்டீங்கன்னா இப்படி கிடைக்கும் வரோம். கொஞ்சம் பெருசாக இருக்கும். பேத்து டூல் அகைன் வந்து இதை வந்து டூப்ளிகேட் பண்ணி சின்னதாக்கிக்கோங்க. நம்ம அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். இதில் போயிட்டு டபுளாக ஒர்க் பண்ணலாம். இதெல்லாம் போய் டூப்ளிகேட் போட்டு பண்ணலாம்.
அப்படியே நம்ம சர்க்கிள் வந்து கொஞ்சம் ரவுண்ட் நேராக வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நேராக இருக்குது. நம்ம இது வந்து கலர் மாற்றிக்கலாம். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் கலர் மாற்றுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு காயின் ரவுண்டாக இருக்கும். எஃபெக்ட் தான் நம்ம சொல்கிறேன். காயின் ரவுண்டாக இருக்கும். கொடுத்து முடித்த உடனே நம்ம வந்து இங்கே வந்து சின்ன சின்னதாக கோடு வரையலாம் நண்பா. கோடு வரைஞ்சால் கொஞ்சம் வந்து காயினில் வந்து ஒரு கட்டிங்லாம் வரா மாதிரி இருக்கும்ல. இந்த பழைய 50 காசு காயின் நம்ம அதில் பார்த்தா இருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வர காயின்லலாம் இல்லை. மறுபடியும் எலிக்ஸில் போயிட்டு பாலிகான் டூல் எடுத்துகிட்டு ஓகே, இதில் கொடுத்துருக்கீங்களா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி ரேஷியோ வந்து 1 கொடுத்துக்கோங்க. டெப்த் வந்து 10, பிக்சல் வந்து 10 கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நடுவில் வச்சு சர்க்கிள் ஒன்று போடுங்க நண்பா. போட்ட உடனே இப்படி வரும். நம்ம வந்து இதை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். அம்புக்குறியை வச்சு ஸ்ட்ரைட்டாக பண்ணோடனே ஸ்ட்ரைட் இழுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து இங்கே தேவை இந்த ரவுண்டு ஃபுல்லாக வரணும். அது நம்மளுக்கு வந்து ஜூமை பெருசாக்கிக்கலாம். அந்த ரவுண்டு ஃபுல்லாக வரணும் நண்பா. நம்மளுக்கு ஒரு ரவுண்டாக வரும். இழுத்துட்டு மேலே வச்சுக்கோங்க. மேலே நம்ம கீழே இருக்கிறனால வச்சுட்டு அகெயின் ஒரு டூப்ளிகேட் கொடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்ட்ரோல் இ கொடுத்துக்கோங்க. இ கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே மெர்ஜ் ஆகிடும். அகைன் பண்ணி முடிச்ச உடனே லெஃப்ட் கிளிக் கொடுத்து, லெஃப்ட் கிளிக் கொடுத்த உடனே இப்படி ஒரு பேனல் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனால் ராஸ்பெரி லேயர் ஓகே கொடுத்துக்கோங்க. ஆகிட்ட உடனே டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் பேனல் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்ட்ரோக்கு கொடுத்துக்கோங்க நண்பா. ஸ்ட்ரோக் கொடுத்த உடனே இதில் ஸ்ட்ரோக் வந்து பிளாக்கு கொடுத்துக்கோங்க. பிளாக் கொடுத்துட்டு ஸ்ட்ரோக் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அகெயின் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து முடித்த உடனே அகெயின் லெஃப்ட் கிளிக் கொடுங்க. ராஸ்பெக்ட் லேயர் அது மறுபடியும் ஓப்பன் பண்ணி விட்ருங்க நண்பா. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி முடிச்சோன்னு இங்கே ஸ்டார் மாதிரி வரும் நண்பா. கொடுத்த உடனே நம்ம அப்படியே நம்ம கீழே இறக்கிக்கலாம். இந்த பெரிய ரிங்கு நம்ம வந்து கீழே தான் இருக்குது, கீழே வச்சுக்கலாம். இந்த ரிங்கு இருக்கு இல்லையா, நம்மளுக்கு பெரிய ரிங்கு எங்கே இருக்கோ அந்த ரிங்குக்கு நேராக வச்சுட்டு மேலே இருக்குல்ல, நம்ம ஒர்க் பண்ணல ஸ்டார் மாதிரி சொன்னல, அது கண்ட்ரோலு ஆல்ட்டு ஜி கொடுங்க. கொடுத்து முடிச்ச உடனே அப்படியே மேலே வந்துருக்கு நண்பா. இந்த கோடு போட்டிருக்கோம்ல, இந்த கோடு மேலே ஓகே கொடுத்து டபுள் கிளிக் கொடுத்துங்க. கொடுத்து பேனல் இருக்கும், அதில் எம்போஸ் வந்துடுங்க. எம்போஸ் வந்துட்டு இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வேல்யூலாம் நம்ம கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இது ஒபேரா சிட்டி ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஆங்கிள் எதுவும் 120 கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கோங்க. சைஸு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு நம்ம ஜூம் கம்மி பண்ணிக்கலாம். ஆகவே நம்ம பாலிகான் டூல் எடுத்துக்கலாம் நண்பா. பாலிகானில் எடுத்துகிட்டு இங்கே இருக்குங்களா, இது நம்ம பேத்து செலக்ட் பண்ணிக்கலாம். பேத்து செலக்ட் பண்ணி மறுபடியும் ஷிஃப்ட்டை பிடிச்சி ஷிஃப்ட்டு ஸ்பேஸ் பாரை பிடிச்சி நம்ம ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். சாரி நண்பா, நம்ம எலிப்ஸ் டூல் எடுத்துக்கலாம். ஷிஃப்ட்டு ஸ்பேஸ் கொடுத்துங்க. இந்த கரெக்டாக நம்ம அந்த சர்க்கிளுக்கு மேலே போடணும். ஒரு சின்ன டிப்ஸு தான் நண்பா, சின்ன எடிட்டிங் தான் இது. நம்ம சர்க்கிளுக்கு நேராக போடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ரவுண்டுக்கு நேராக நம்ம போடணும். ஓகே கொடுத்துருங்க. போட்டுட்டு ஓகே கொடுத்துருங்க. நம்மளுக்கு பேத்து இது பேர். இந்த சின்னதாக இருக்குங்களா, நம்மளுக்கு வந்து எலிப்ஸ் டூலே பேத் ஒர்க் இது. பேத் எதுனா நம்ம டெக்ஸ்ட் டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டெக்ஸ்ட் டைப் பண்ணுற பாருங்க. SELVIPHOTO Selvi photos போடுறேன். மறுபடியும் நம்ம இந்த டூல் எடுத்துக்கலாம், பேத்து டூல். இந்த டூல் நம்ம இப்போ தான் ஒர்க் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். டெக்ஸ்ட் டூல் எடுத்துகிட்டு மேலே லைட்டாக ஒரு கிளிக் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பேத்து டூல் இருக்கீங்களா, அப்படியே நம்ம சர்க்கிள் வந்து சின்னதாக்கிக்கலாம். நம்மளுக்கு ஃபாண்டு சின்னதாக இருக்குது, ஃபாண்டு பெருசாக்கிக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. மறுபடியும் கண்ட்ரோல் ஜே கொடுத்துருங்க. கண்ட்ரோல் ஜே கொடுத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ரெண்டு லேயர் காப்பி ஆகிருக்கு. இது நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ணது, இப்போ டூப்ளிகேட். மறுபடியும் அந்த டெக்ஸ்ட் டூலை பண்ணுங்கள், கிளிக் கொடுங்க, பேத்து டூல் எடுத்துக்கோங்க. பேத்து டூல் எடுத்து அப்படியே கீழே அகைன் நம்மளுக்கு கீழே வந்துடும். அப்படியே நம்ம கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு மறுபடியும் நம்ம பேர் டைப் பண்ணிக்கலாம்.
மேலே ஓப்பன் பண்ணிவிட்டு பேத்து டெக்ஸ்ட் டூல் எடுத்து நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். ADOBE Adobe கொடுத்தனோடனே நம்மளுக்கு இப்படி வரும். நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அலைன்மெண்ட் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நம்ம ஒரு சின்ன ஒர்க்கு தான் நண்பா, எனக்கு தெரிஞ்ச சின்னதாக ஒரு ஒர்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அதில் மிஸ்டேக்காக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணுறேன். நான் வந்து பெரிய எடிட்டர்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எடிட்டிங்கு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்மளுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடாது, அதனால் நான் சொல்கிறேன் நண்பா. நம்ம ஃபாண்டு பெருசாக்கிக்கலாம், சின்னதாக ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தா நம்ம இங்கே எஃபெக்ட்ஸில் ஒர்க் பண்ணோம் இல்லைங்களா, அப்படியே ஆல்ட்டை பிடிச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் போடுங்க. நம்மளுக்கு இங்கே வந்து மாறும் பாருங்க, தெரியும் பாருங்க. நம்ம வந்து கீழே எடுத்து வைக்கலாம், அது ரொம்ப மேலே இருக்குது. அப்படியே நம்ம மேலே போட்டுக்கலாம். சாரி, இந்த எஃபெக்ட் எல்லாம் அதே எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டுக்கலாம். எடுத்தோடனே நம்மளுக்கு எஃபெக்ட் இங்கேயும் கிடைக்கும். கொடுத்துட்டு நம்ம ஷேடோஸ் ஹைலைட்லாம் இங்கேயும் ஏற்றிக்கலாம். அப்படியே டபுள் கிளிக் கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு கிரேடியன்ட் ஓவர்லே இருக்குல்ல, அதில் வாங்க ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ ஏற்றிக்கலாம். நம்ம பார்த்தீங்கனாலே எனக்கு தெரியும் ஷேடோஸ் ஏறுது இறங்குது, ஒபேரா சிட்டி. நம்மளுக்கு வேணாடோ ரீஸ்டார்ட் கொடுத்து ஃபஸ்ட்லேருந்து பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் ஓகே வெளியே வந்துடுறேன் நண்பா. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஸ்டார் வேணா கூட ஸ்டார் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு இமேஜ் வந்து இவ்வளோ போட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் சிம்பிளாக சொல்கிறேன். இது நம்ம வந்து இது பெரிய ஒர்க்கு, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் எப்படி க்ரியேட் பண்ணலான்றதுனால நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன், இதை நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இது வந்து லாக் எடுத்து விட்ருங்க, ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாற்றிக்கலாம்.
ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் எதுக்குன்னா நம்ம ஃபில்டர் எதனா போட்டிங்கன்னா தனியாக எடுத்து கூட ஒர்க் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. இன்னும் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிக்கலாம். அது edit, sorry, image adjustment layer black and white அப்படியே ஓகே கொடுத்துருங்க நண்பா. ஓகே கொடுத்துட்டு கேமரா ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பிரைட்னஸ் வேணா கூட ஏற்றிக்கோங்க, இறக்கலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் அப்படியே கொடுத்துருக்கேன். எஃபெக்ட் இருக்குது, எஃபெக்ட் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எஃபெக்ட் ஓப்பன் பண்ணி டெக்ஸ்டர் ஃபுல்லாக மைனஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இதை க்ளோஸ் கொடுத்துருங்க. டீட்டெயில்ஸ் உள்ளே வாங்க. டீட்டெயில்ஸ் உள்ளே வந்து ஷார்ப்னஸ் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். மாஸ்க்கை ஆல்ட்டை பிடிச்சி இந்த மாஸ்கிங் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் ஏற்றுங்க. நம்மளுக்கு ஒரு ஃபேஸு தெரியிறோம் கொஞ்சம். ஓகே கொடுத்துருங்க. நம்மளுக்கு இந்த எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மறுபடியும் எஃபெக்ட் உள்ளே போயிடலாம், கம்மி பண்ணிக்கலாம். மறுபடியும் லைட்டிங் உள்ளே போயிட்டு ஓகே கொடுத்துருங்க.
The areas that do not have.
Filter இப்படி வரும். நம்ம சின்னது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசெல்லாம் வேணாம், நம்மளுக்கு பெருசு வேணாம். நம்ம பெருசு பெரிய ரிங் க்ரியேட் பண்ணல, அதில் வந்துருங்க. கண்ட்ரோலு ஆல்ட்டு ஜி, ஜி கொடுத்தா நம்மளுக்கு தெரியாது. நம்ம இந்த பெருசில் சின்னதில் வந்துடணும். கொடுத்துட்டு கண்ட்ரோலு ஆல்ட்டு ஜி, நம்மளுக்கு தெரியும். இங்கே பாருங்க, அப்படியே நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஏற்றி ஏற்றி இறக்கிக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. அகைன் அப்படியே பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கோங்க.
நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நண்பா. அப்படியே பாருங்கள். அப்படியே டபுள் கிளிக் கொடுத்து எஃபெக்ட் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எம்போஸ் நம்ம ஸ்டோக்கு பேத்தெல்லாம் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். நம்ம அந்த எஃபெக்ட் தெரியும் பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே ஒரு குரூப் பண்ணிக்கலாம் நண்பா. இதை மட்டும் கண்ட்ரோலை பிடிச்சிட்டு ஒரு கிளிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா ஃபுல் செலக்ட் ஆகும். அகைன் நம்ம எல்லா லேயரையும் கனெக்ட் பண்ணி ஒரு குரூப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சி ஐ கொடுங்க நண்பா. நம்மளுக்கு இந்த பக்கத்தில் இன்வெர்ட் ஆகிருக்கும். அகைன் நம்ம வந்து இது வரைக்கும் இல்லைங்களா, கலர் கரெக்ஷனில் ஹியூ சேச்சுரேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம இங்கே வச்சுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பா. நான் வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி ஐடியா தான் நம்ம சொல்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ பார்த்துட்டு பண்ணலாம் நம்ம. ஓகே கொடுத்துருங்க. மறுபடியும் லெவல்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, எனக்கு தெரிஞ்ச வந்து சின்ன ஐடியா வச்சு நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சொல்லுங்கள் நண்பா. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.